பேசிட்டு இருக்கும்போது கதவு திறந்து. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
Welcome back to Jasvika media. So இப்போ என்ன அப்படின்னா, நிறைய பேர் கேட்டே இருந்தாங்க கமெண்ட்ஸ்ல வந்துட்டு எப்படி அடிபட்டுச்சு எப்படி அடிபட்டுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ ஏன்னா நான் அடிச்சுதான் உங்களுக்கு காயம் வந்துச்சுன்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. ஆனால் சத்தியமா சத்தியமா நான் இல்லைங்க.
அதான் உண்மையான்னு கேட்கீங்க, ஆனா வந்து இல்ல.
அந்த அளவுக்கு அடிச்சா நான் இந்நேரம் உயிரோட இருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? இந்நேரம் என்ன கொண்டிருப்பாங்க. என்ன நான் அடிக்கவே இல்லை. ஸோ என்ன நடந்தது அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ லாஸ்ட் ஃப்ரைடே வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ரொம்ப அந்த தலையில வந்து பின்னாடி வந்து ரொம்ப வலிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ
யூஸ்வலாக எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி வந்து தலைவலிக்கும் நார்மலாக. அது வந்து ஃபர்ஸ்ட் டஸ்ட் அலர்ஜி மாதிரி வந்து சைனஸ் ப்ராப்ளம் மாதிரி வந்து ரொம்ப தும்மல் வந்து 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 இந்த சைடு பொட்டுல இருந்து அப்படியே பின்மண்டை வந்து வலிக்க ஆரம்பிச்சிடும்.
அது இப்போ மட்டும் இல்லை, எப்போவாவது ரெகுலரா ஏதாவது என்ன சொல்றது, ரெகுலரானா ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல வந்து வர ஆரம்பிக்கும் வலி இல்லை அந்த மாதிரி தும்மல் வரும், அப்புறம் பின்மண்டை வலி சொல்லுவாங்க, அது வரும், அப்புறம் தலையில நீர் கொத்துச்சு அந்த மாதிரி ஏதோ சொல்லுவாங்க.
ஒரு மாசத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பா எப்படியாவது வந்துடும், அந்த வலி வந்துடும். ஜஸ்விக்கு வந்து ஒரு three thirty three forty five போல ஸ்கூல் விட்டுருமா.
அது எல்லாமே வந்துடும்.
அந்த டைம்ல ஸ்கூல் பிக்கப் பண்ண போலான்னு போகும்போது எனக்கு நல்லா தும்மல், அந்த டே ஃபுல்லா தும்மலாகி நல்லா தலைவலி லோபி ஃபீவர் ஆயிடுச்சு. ஸோ என்னால் வந்து பாப்பா வந்து பிக்கப் பண்ணவே முடியவே இல்லை.
மயக்கம் மயக்கம் வர ஆரம்பிச்சு ஸ்கூல் போறப்ப மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கால் பண்ணி நீங்க
வரும்போதே மாத்திரை வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்து மாத்திரைலாம் போட்டு நல்லா தான் படுத்து தூங்கிட்டு இருந்தேன் நான். ஸோ எந்திரிச்சா வந்து நல்லாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இதுவா என்ன பண்ணா, எப்போ பார்த்தாலும் வந்து தூங்குனா குழந்தைங்க தூங்க விடாதுங்கல்ல, அம்மா இதை பண்ணி கொடு, ஓப்பன் பண்ணி கொடு, இதை வந்து ஏதாவது இது பண்ணி கொடு, இந்த சேஞ்ச் பண்ணி கொடு, டிவி சேனல் சொல்லி கேட்டே இருப்பாங்க. டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தா. மாத்திரை போட்டோன்னு தலைவலி நின்று யூஸ்வலா. ஆனா அன்னைக்கு தலைவலி நிற்கவே இல்லை. ஸோ மாமா கால் பண்ணி என்னால் சுத்தமாக வந்து தலைவலி நிற்கவே இல்லை, வீட்டு பக்கத்துல யாரும் இல்லை, பாப்பா பார்த்துக்க, நீ கொஞ்சம் ஈவினிங் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க மாமா ஆஃபீஸ்ல இருந்து, ஏன்னா பாப்பா பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னேன். இவரும் கிளம்பி வந்துட்டாரு.
ஸோ நான் ஆஃபீஸ்லேருந்து சீக்கிரம் வந்து பார்த்தா இவங்க இவ்வளோ வந்து மாத்திரை போட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. பட் ஆனால் கண்வி வந்து உங்களை தூங்க விடாம ஏதாவது நோண்டிக்கிட்டே இருந்துட்டு இருந்தா. ஸோ நான் கண்வியை பார்த்துட்டு தான் வந்தேன். நீங்கள் ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு கண்வியை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். ஆனால் வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி தலை வலிக்குது, எனக்கு கொஞ்ச நேரம் பிடிச்சி கொடுத்துட்டு தலையை மட்டும் அமுக்கி பிடிங்க கொஞ்ச நேரம், நான் அதை மட்டும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிக்கிறேன், அதுக்கப்புறமா நீ கண்வியை கூப்பிட்டு வெளில போயிட்டு நீங்கள் பாப்பா பார்த்துக்கோங்க, நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். ஸோ அப்படி தாங்க நடந்துட்டு இருந்தது. நான் வந்து தலையை அப்படி பிடிச்சி அழுத்தி பிடிச்சிட்டு இருந்தேங்க. இவ கன்வி என்ன நினைச்சான்னு தெரியல, அவளுக்கு வந்து பொசசிவ் ஆயிடுச்சு. வந்தோடனே வந்தோடனே கன்வியை தூக்கல அப்படின்ற மாதிரி ஒரு பொசசிவ் ஆயிடுச்சோ என்னன்னு தெரியல.
பக்கத்துல நின்றுட்டு இருந்தா. ஆ நீ தூக்கு, நீ கொஞ்சம் இல்ல. அது வந்தோடனே
பட் ஆனா அவன் வந்துட்டு இருந்த கீழே இருந்த போனை எடுத்து வேகமா அவன் என்ன அடிச்சாலோ இல்ல இவ்வளவுதான் அடிச்சாலோ தெரியல, இல்ல தூக்கி போடணும்னு நினைச்சாலோ வெளியில தூக்கி அடிக்கணும்னு நினைச்சாலோ தெரியல, தூக்கி வீசினா அப்படி மூஞ்சி முன்னாடி போய் டம்முன்னு போய் இவ தலையில அப்படி பிடிச்சிருச்சு.
அது இங்கிட்டு இருந்து வந்துச்சா இங்கிட்டு இருந்து வந்துச்சா?
ஆஹ் இங்கிட்டு தான் வந்துச்சு, இப்படி வந்தது, இங்க வந்து அடிச்சிச்சு.
நான் இப்படி படுத்திருந்தேன்னா இப்படி படுத்திருக்கும் போது டப்பு நல்லா இடிச்சிருச்சு.
ஆஹ் இப்படி எடுத்துருந்த போது இங்க வந்து டப்புன்னு போட்டு அடிச்சு. சரி, நான் அப்போதைக்கு பார்த்தா கரண்ட் வேற இல்லை அந்த டைம்ல கரண்ட், அதனால தெரியவே இல்லை ரத்தம் இருக்குது. நான் கை வச்சு பார்த்துட்டு ஏதோ கையில ஏதோ ஒட்டுதுன்னு சொல்லி பாக்குறேன்.
அம்மான்னு கத்திட்டேன்.
அப்புறம் தான் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து கூட்டு போயிட்டு ஸ்டிச்சஸ் எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் டேப்லெட்ஸ் எல்லாம் நிறைய கொடுத்தாங்க. அது ஸ்டிச்சஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஸ்டிச்சஸ் கொடுத்து போட்டிருக்காங்க இது வரையும். ஏன்னா அந்த தழும்பு வேற மறையாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் எப்படின்னு.
ஆக்சுவலா இங்கேருந்து போகும்போது நார்மல் அடி தான் இருந்துச்சு நினைச்சாங்க. தையல் போட தேவையில்ல, நார்மலா பேண்டேஜ் ஓட்டிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு.
ஏன்னா லைட்டாக கிழிஞ்சிருக்கு ஃபுல்லாகவே. அதுக்கு வந்து சரி நம்ம ஏதாவது ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி பண்ணிட்டு அதை அப்படியே என்ன சொல்றது டிடி மாதிரி போட்டுட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி தான் போயிருந்தோம். ஆனால் அங்கே போயிட்டு நீங்கள் ஸ்டிச்சஸ் போட்டால் தான் அது நல்லா க்ளோஸ் ஆகும், இல்லைன்னா உங்களுக்கு அது ஓப்பனாகவே ரொம்ப பெருசாகவே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காகவே ஸ்டிச்சஸ் போட்டோம். போட்டும் அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றது ஆயில்மெண்ட்டு டேப்லெட் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கோம். அதை ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்காங்க.
அடுத்த நாள் ஃபுல்லா ஒரே அழுக, ஏதோ தழும்பு வந்து அசிங்கமாயிடுமே இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு.
நைட்லாம் தூங்காமல் உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் வந்தால் அதுவும் ஃபேஸ் இல்லை இல்லை மற்ற இடம்னா கூட பரவாயில்ல, ஃபேஸ்னால ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், நான் அடிக்கவே இல்லை, நான் அடிக்கவே இல்லை, நான் அடிக்கவே இல்லை. அடிச்சது ஃபுல்லாக கண்வி கண்ணு குடி.
கண்ணுக்குட்டி தான் வந்து அடிச்சா. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்க,
அவ வந்து வேணும்னு அடிக்கல, மொபைல் கோவத்துல தூக்கி எறியும் போது வந்து பட்டது.
ஏதோ ஒரு ரீசன்னால அப்பா பாசிட்டிவா அம்மாவை பாக்குறாரு அப்படி ரீசனா இல்ல வேற ஏதாவது ரீசனான்னு தெரியல.
ஆமா ஆமா,
ஆனா தூக்கி போட்டோடனே சொல்றா, அம்மா பால் வேணும். அப்பா எதுக்கு அடிச்சு அப்படின்னு அப்பா கேட்கறாரு, பால் வேணும் அப்படின்னு கேட்டு இருந்தா.
அவ அவ வந்து சொல்லிட்டான்,
சோ நிறைய பேர் வந்து இன்ஸ்டால வந்து இந்த காயம் போட்டு அந்த வீடியோ போட்டோன்னு நிறைய பேர் கேட்டுங்க என்ன ஆச்சு கேட்டிருந்தீங்க. ஸோ இதான் வந்து ரீசன். நிறைய பேர் மாமா மாமா நினைச்சிட்டீங்க, மாமா வந்து கிடையாது.
நான் அடிக்கல, அடிச்சாலும் நான் உயிரோட இருக்க முடியாது.
ஸோ ஆமா, இதான் வந்து ரீசன். நிறைய பேர் கேட்டனால நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். Until then, take bye.
அப்புறம் வந்து தேர்ட்டித் வந்து தையல் ஸ்டிச்சஸ் வந்து பிரிக்க சொல்லி வர சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பிரிச்சாங்கன்னா அந்த பேண்டட் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு ஸோ உங்களுக்கு நார்மல் ஆகிடும்.
பதிமூணாம் தேதி. ஆமா,
Thank you. ஏன்னா நிறைய பேர் விசாரிச்சிங்க, நீங்கள் எங்களோட எங்களோட ஃபேமிலியோட ஒருத்தவங்களா நீங்கள் இருக்கிறத நினச்சா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
கண்டிப்பா
ஸோ நாங்களும் உங்கள் கூட எப்பவுமே இருப்போம்.
நிறைய பேர் சீக்கிரம் நல்லபடியாக ரெக்கவர் ஆகி வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டீங்க. கடவுள்லாம் ப்ரேயர் பண்ணிக்கிறேன் அப்படின்னீங்க. So bye, thank you. Until then, take bye.
Thanks, bye.